என் தங்கை காளியம்மாள் வெற்றி, என் மகள் வித்யா வீரப்பன் எல்லாம் வென்றால் வீரப்பன் கொலைகாரன், மாயாவி, கடத்தல்காரன் எல்லாம் நொறுங்கி விழும், நொறுங்கி விழும். சீமானும் அவன் பிள்ளைகளும் வெல்வதென்பது தமிழ் பேரினத்தின் மீது சுமத்தப்பட்ட அவமானத்திற்கு மருந்து. தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசியனத்தின் எழுச்சி. என் தங்கை காளியம்மாவின் வெற்றியை ஒரு தடவை கற்பனை செஞ்சு பாரு, எப்படி இருக்குன்னு. உலகம் உலகம் அப்படி ஸ்தம்பித்து போகும். என்னடா ஒண்ணுமே இல்லடா, அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லடா, காசு கொடுக்கலடா, பெரியது இல்லடா, போலீஸ் அடக்குமுறை, கேட்ட இடத்துல கூட்டம் இல்லை, அவங்க ஓட்டு கேட்க போற எதிர மாதிரி ஒரு முட்டு முட்டுறான், சண்டையை போடுறான், அங்க போடுறான், இங்க போடுறான், என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்களா, அடிச்சிட்டான். அதுக்கு பேர் தான் புரட்சி. எல்லாவற்றையும் புரட்டி போடுகிற முயற்சி தான் புரட்சி. இதையெல்லாம் நீ இதையெல்லாம் என்ன ஓட்டு கேட்கிறவன் இதையெல்லாம் பேசிட்டு இருக்கான்னு நினைக்காத. நான் என்ன சொல்றது, உனக்கு மிக்சி தரேன்னு சொல்லவா, இல்லை கிரைண்டர் தரேன்னு சொல்லவா? சார் அப்படிடா இப்படி வேணா சொல்றேன், வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு குவார்டர் இலவசம், வித் ஊறுகாய், வித் சைடிஸ்ட். ஏடா சுவத்தில் ஒருத்தன் எழுதி போட்டு ஓட்டு கேட்கிறேன், குவார்டர் நூற்றி பத்து ரூபாய்க்கு வித்த சின்னம் உதயசூரியன். ஏ உண்மையிலே எழுதி போட்டிருக்கேன், உண்மையிலே எழுதி போட்டிருக்கேன். நான் தங்கச்சிக்கு அனுப்புனேன். ஏண்டா டே காலை கொடுமடா சாமி. ஐயோ அப்பா. நகரத்துக்கு வா, ரவுடி மாதிரி சத் குடிச்சிட்டு சத்தம் போட்டுருப்பான். எவனா என்னடா என்ன உன் பிரச்சனை, ஏன் கத்திக்கிட்டு இருக்கா அப்படி கேட்க மாட்டான். கதவை சாத்திட்டு படுத்துருவான். ஏன் நாகரிகம், நாகரிகம். இங்க நம்ம வீட்டுல கிராமத்துல ஒத்தையில ஒரு வீடு இருக்கும், நாய் குலைக்கும். ஏய் ராமசாமி என்ன இங்க சத்தம், வரவா? ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லப்பா, யாரே மருமையும் தான் சொந்தக்காரன் வந்திருக்கான் அப்படின்னு நீ கேட்டு பாரு. ஏ உண்மை என்னடா தங்கச்சி அப்படித்தானே? அப்புறம் இத இது நாகரிகம் அடைகிறவன் கொடுமை. அப்படி போர்க்குணம் அற்று போயிடுச்சு இந்த இனம். கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிக்கிட்டு திணறிடுச்சு. இவ்வளவு இவ்வளவு பெரிய சம நாடு உலகம் திணறிடுச்சு. ஒண்ணுமே பண்ண முடியல ஒன்னால. நான் இந்திய நாட்டின் பிரதமர், எனக்கு ஐம்பத்தெட்டு இன்ச்சு ஒரே பஞ்சு தான், கொரோனா தூக்கிட்டு போயிடும். அது சரி. இவங்க தற்சார்பு பொருளாதாரம்னா என்னன்னா காதுல விழலை. இப்பதான் லேசா பேசுறாங்க. ஏன்னா ஒருத்தன் கத்துறான் தென்னிந்தியால, தமிழ்நாட்டுல தற்சார்பு. கொரோனாவோல ஒரு பேரிடர் வந்தால் என்ன செய்வாய்? உணவு தேவைக்கு ஒவ்வொரு நாட்டையும் நம்பி இருந்தால் அங்கிருந்து இங்க எதுவும் போகக்கூடாது என்று தடை விதித்தால் எப்படி வாழ்வாய்? அந்த நெருக்கடியும் சந்திச்ச உனக்கு ஒரு டீசர், ஒரு ட்ரெய்லர் இலங்கையில் நடந்தது. ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய் நானும் தெருவுக்கு வந்துட்டான். ராஜபக்ச வீட்டை போய் முற்றுகையிட்டார்கள், தப்பிச்சு ஓடிட்டாங்க அண்ணனும் தம்பியும். அந்த நிலைமை இந்த நாட்டு தலைவர்களுக்கு வரல. மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்க.
இவர்கள் அங்கதான் அதைவிட மோசமான நிலைக்கு கொண்டு போய் நம்மளை தள்ளுவார்கள், தள்ளுவார்கள். இப்ப நின்று பேசுறல, டேய் நம்ம வந்தாடா நம்ம நீரை இப்படி சேமிச்சுக்கலாம், நம்ம வேளாண்மை இப்படி வளர்த்துக்கலாம், அப்படி மோடியை பேச சொல்லு, டாட்டா தான். ஆள் இருக்கு இல்லை, எவனும் பார்க்குறான் பார்க்கல, மீட்டு நீ. இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு? நம்ம ஏப்ரல் பத்தொம்போது என் தங்கச்சி காளியம்மாவுக்கு மைக்கில் ஒரு ஓட்டை போட்டு அவங்களுக்கு டாட்டா காட்டி விட்டு போ, road show road show road show road show. இந்த நிலைமையில் ஆட்சி செய்கிறார்கள். நீ எங்கடா ஒரு எஸ்ஏ சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுறா, நாற்பது லட்சம் கட்டாம. ஒரு ஓட்டுநருக்கு நீ போயிரு, சரி வாத்தியார் பணியிட மாற்றம் கேட்டு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கட்டாம பணியிட மாதிரி போயிடுறா, நான் பார்த்துறேன் மாறு. இந்த கமிஷன் பாய்ஸுகளை நீ அதிகாரத்தை கொடுத்த ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு காலம் வரும், ஊழல் லஞ்சம் என்கிற வார்த்தையை ஒளிந்து போகும். பசி என்கிற சொல்ல தமிழர் தாய் நிலத்தில் இல்லாத ஒளியும், இல்லாத ஒளியும். அதிகாரமே இல்லாம என் தம்பி கூரையற்ற வீடுகளுக்கு ஓலையில கூரை வேஞ்சி கொடுக்கிறான் காசிராமன். அதிகாரம் வந்தால் எங்கள் பிள்ளைகள் எவ்வளவு வேலை செய்வார்கள் என்று யோசிச்சு பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் உங்கள் மகன் பதிவு செய்கிறேன், நாங்கள் வரும்போது பூமியின் சொர்க்கமாக என் தாய் நிலத்தை மாற்றி படைப்போம். தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைவோம். நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி எனக்கு தண்ணி கிடைக்குது, ஆயிரத்தி ஐநூறு தான் பயன்பாட்டில் இருக்குது, மீதி கடலிலே கலக்குது. அதை சேமிப்பேன். கணக்கில்லாத நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன். நூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர்ல ஓட்டி திருப்பி நீ நீர் தாரைகளை எவனாவது ஆக்கிரமிச்சா தொலைச்சு பெறுவேன். அங்கங்க விழுகிற நீர்த்தாரை உருண்டு ஓடி போய் என் ஏரி குளங்களை நிறைச்சிருக்கும். சுத்தி முள்ளு கம்பிகளை போட்டு துணை காவல்படையை போட்டு காவல்படையை பாதுகாப்பேன். நீ விஷத்தை கொட்டுறது, கள்ளத்தை கொட்டுறது, குப்பையை போடுறது, no plastic no polythene, ban it, தூக்கி ஒழிச்சு விட்டுருவேன். பிளாஸ்டிக்கே என் மண்ணுக்குள்ள நுழையாது. கேரளாவில் செயல்படுத்த முடிகிறது, என் நாட்டில் முடியாதா? நீ போ, உன் நண்பர்களோட போ, ஒரு போத்தலை தெருவில் போடு, நூறு பேர் வந்து உன்னை அடிச்சு கொன்னே விடுவான். பார் இருக்கு காட்சி, போட முடியாது. ஒரு சீமக்கர் வேலை மரத்தை காட்டிடுறா, கேரளால காட்டிடுறா, ஒரு செடியை காட்டிடுறா. அவர்களால் முடியும், உன்னால் முடியாதா? ஒரு காலியான வெற்றிடம் ஒன்று ஒன்று காட்டு. இல்ல வெற்றிடமா இருந்தால் மேய்ச்சல் நிலமாக இருக்கும், இல்லை என்றால் அடர்த்தியான காடுகள். அதனால் பருவ மழைப்பொழிவு இங்க நமக்கு அப்படி இல்லையே. இன்னும் என்ன சொல்கிறார்கள்? உன் இனத்தின் தொன்மத்தை நீ அறிய வேண்டுமா? போ, மலைகளுக்கு போ, காடுகளுக்கு போ. இன்றும் மூலிகைகள் இருக்கிறது, செடிகள் இருக்கிறது. அதில் எதில் எதை உண்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டறி, எதை உணவாக உண்ணலாம் என்று கண்டறி. அப்படி தேட தொடங்கு, உன் இனத்தின் தொன்மை தெரியுங்கிறான். முருங்கைக்கீரை இப்படி சமைக்கணும், இது சாப்பிட்டா அது நல்லது, இரும்பு சத்து. அகத்திக்கீரை இதை இப்படி சமைக்கணும், இது சாப்பிட்டா அப்படி நல்லது. சீரகம் சீரகம் அகத்தை சீர்படுத்தும், அதனால் சீரகம். இது வல்லாரை இதுக்கு நல்லது, பொன்னாங்கண்ணி இதுக்கு நல்லது. இதெல்லாம் கண்டறிந்திருக்கிறான் உன் முன்னோன் என்றால் எவ்வளவு தொன்மையான இனத்தின் மகன் நீ என்பதை புரிஞ்சுக்க.
அப்படிப்பட்ட ஒரு இனத்தின் மகன் எதை பற்றியும் கவலைப்படாத இந்த பிணங்களுக்கு ஓட்டை போட்டு கால கொடுமை. ஒன்று ஒன்று உருப்படியாக இருக்குன்னு சொல்லு. ஒன்று என்ன இருக்கு? ஏதாவது ஒன்று இன்னைக்கு வந்து அது ஒன்றில் தான் பாஸ் மார்க் வாங்கியிருக்காங்க. எங்கள் கோபம் என்பதே உங்கள் மேல இருக்கிற அன்புதான், அடர்த்தியான அன்புதான், பேரன்புதான் பெருங்கோபமாக மாறுகிறது. ஆவேசமாக பேசும்போது ரத்தம் இது கசிந்து கண் சிவந்துருச்சு. ஏன் சிவந்ததுன்னு தெரியல. எல்லாரும் கேட்குறாங்க, கண்ணை பாருங்க கண்ணை பாருங்க பயமா இருக்குன்னு. எங்கள் அப்பா கார்மேகன், ஒன்றுடா மகனே, நீ ஆவேசமாக பேசும்போது கசிவு ஏற்பட்டிருக்கும், வலிக்காது, நீ ஆவேசமாக பேசாதடா, கோவப்படாமல் பேசுகிறான்னு நீ கேட்க போகிறது இல்லை. அவருக்கு சொன்னேன், அப்பா என் கண்ணை விட எனக்கு மண் முக்கியம்ப்பா, என் கண்ணை பார்க்குறத விட என் மண்ணை பார்க்குறதாப்பா எனக்கு முக்கியம் அப்படின்னு. சுற்றி வேட்பாளராகவே பதினாறு மரு மருத்துவர் இருக்காங்களே, சுற்றி மருத்துவர் இருக்காங்க. மருத்துவரை கூப்பிட்டது எதுக்கு? நோய் இல்லாத சமூகம் படைக்கிறதுக்கு. நோய்க்கு மருந்து கொடுக்கக்கூடாது. நோய் இல்லாத சமூகம் எப்படி படைப்ப? குடிக்க நல்ல தண்ணி கொடு, சுவாசிக்க நல்ல காற்றை கொடு, நஞ்சில்லாத உணவை கொடு, நோய் வராது. இவ்வளோதானே. முதல்ல எப்படி சாப்பிடணும்னு கற்றுக் கொடுக்கலையே. நன்றாக மென்று உமிழ்நீரோட குடிக்கணும். உணவை குடி, தண்ணீரை உண்ணுங்கிறார் அப்பா. தண்ணீரை ஒவ்வொரு மடக்காக உண், உணவை குடி. முப்பத்தி ரெண்டு பற்கள் இருப்பது முப்பத்தி ரெண்டு முறை மெல்வதற்கு. குடலுக்கு பற்கள் இல்லை, வாயில தான் பற்கள் இருக்குது. இங்கேயே செமிச்சிடணும், சீரணிச்சிடணும். அப்போ உமிழ் நீரோடு நீ உணவை உட்கொள்ளும் போது அதில் இன்சுலின் சுரந்து உனக்கு சர்க்கரை நோய் என்பதே உனக்கு வராது. அப்படி பழக்கம் இல்லாது போனதால் நீ கூழு குடிச்ச, அப்போ சர்க்கரை நோய் வரல. அப்புறம் அதை விட்டுட்ட, அது ஏன்னா கருப்பாக இருக்கு அசிங்கமாக இருக்குன்ட்டு. இப்போ நோய் வந்துருச்சு. ஒன்றரை கோடி காரில் வந்து ரோட்டு கடையில் நின்று ஒரு செம்பு கூழ் கொடுங்கன்னு குடிக்கிற. எப்படி? கருப்பாக இருக்கிறதான் பிரச்சனை. இப்போ என்ன என் தங்கச்சி என்ன இப்படி கருப்பாயிட்டீங்க, நாங்கள் நம்ம வெள்ளையாக இருந்த மாதிரி. உழைக்கும் மக்களின் நிறமடா. அழுந்தி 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 நிலக்கரி எப்படி கருப்பாகுதோ அப்படி கருப்பான மக்கள் நாங்க. நிலக்கரி எப்படி கருப்பாகுது? அழுந்தி அழுந்தி கருப்பாயிருது. கருப்புத்தான் அழகு, காரம்தான் ருசி. கருப்பா இருக்கிற கரும்புல இருந்து அவ்வளவு இனிப்பா இருக்கிற சக்கரை வருது. அதை தெரிந்து கொண்டு இந்த இழி சிந்தனை இருக்குல்ல, உளவியலா ஒரு நோய் இருக்குல்ல, அதிலிருந்து வெளியேறணும். இதெல்லாம் வெல்லுமா, இதெல்லாம் ஜெயிக்குமா? நாங்க சொல்றோம் பாருங்க, உலகத்தில் யாராலும் முடியாதது எங்களால் முடியும். பாரு திமுக மேடையை பாரு, ஐயா எடப்பாடியே திட்டுறது, ஐயா எடப்பாடியை பாரு, இந்த இவங்களையே திட்டுறது. இந்த கேடுகட்ட கச்சேரி கேட்கறதுக்கா நீ இருக்கா இவங்களை ஓட்ட போட்டு மாறி மாறி. ஒரு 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 நல்ல செய்தி, ஒரு நியாயமான செய்தி ஏதாவது ஒன்று.
நாங்கள் வந்து இவ்வளவு செய்திருக்கிறோம், காலம் பத்தலை, பத்தாண்டுகளில் இன்னொரு ஐந்தாண்டு ஆட்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்ல நலத்திட்டங்களை கொண்டு வந்துருவோம். அப்படி ஏதாவது இருக்கா? ஒன்றும் கிடையாது. தென்னாப்பிரிக்காவில் தேவராஜ் படையாச்சி தமிழர்கள் கூடியிருந்தார்கள், ஆங்கிலத்திலே உரையாற்றினார். அங்கே துணை பிரதமர் அவர். ஏன்? சாதி பேர் பின்னாடி ஒட்டி இருப்பதால் அவர் தமிழர் என்று தெரிகிறது. ஆனால் தாய்மொழி இல்லை, தமிழ் செத்து விட்டது, இனம் செத்து விட்டது. குமரன் செட்டி மொரீசியஸில் என் தம்பி தமிழ் என்னப்பா ஏ எப்படி இருக்கா ஏ அப்படிதான் பேசுவான், அவ்வளோதான் வரும். நான் திட்டிங்கிறதுக்காக மகள்கள் பிள்ளைகளை தமிழ் படிக்க வச்சான். அந்த செட்டி இருக்கிறதுனால, அந்த அந்த செட்டி கெட்டியா ஒட்டி இருக்கிறதுனால நம்மாலும் தெரியுது. அப்ப சாதிதான் தமிழன் அடையாளம் என்றால், அதான் அடையாளம் என்றால், கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறான புரட்சி பாவலானது என்ன? என்ன சாதியும் மதமும் மானுட ஓர்மையை சிதைக்கும் கொடுமையான நோய் அது நோய். ஏன்னா மீனை பிடிக்கிறனால மீனவர்ன்றது. இவன் என்ன பண்ணுவான், காய்கறி விற்கிறவரை காய்கறிக்கார், பால் விற்கிறவரை பால்கார் அப் எல்லாம் சொல்லுவான், தபால் கொடுக்குறவரை தபால்கார் எல்லாம் சொல்லுவான். ஆனால் குப்பையை கொட்டுற இந்த நாய் இருக்குல்ல, இந்த நாய் குப்பைக்காரன் இல்லையா, குப்பையை எடுக்க வர்றான் பாருங்க அவர் குப்பைக்காரர் அப்படிமா. டேய் அயோக்கிய பேல, குப்பைக்காரன் நீண்டா, போட்டது நீ. அது அது மாதிரி அது மாதிரி இவங்க பூரா இவங்க இப்போ நம்ம சுத்தம் பண்ண வந்திருக்கோம், நம்மளை குப்பைக்காரம்பாங்க. குப்பையை போட்டவங்களாம் இந்த திராவிட குப்பை, இந்திய குப்பை, இவங்கள ஐயோ கொடுமையே எவ்வளவுதான் கற்பிக்கிறது. இதே நானும் எங்கள் அப்பா மாதிரி பேராசிரியராகி ஏதாவது ஒரு கல்லூரிக்கு போயிருந்தால் கூட மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. ஒன்று ஒன்றே நானும் சொல்லி சொல்லி தான் பார்க்குறேன். எங்கள் தாத்தா சொன்னதான், முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார், அப்புறம் காந்தி வந்தார். என்னென்னத்தையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு அப்படி. ஏ அது மாதிரி அதை ஓசோ சொன்னதுதான் என் தம்பி தங்கைகளுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளையும் நீ அறுவடைக்கான நாளாக கருதாதடா, விதைப்பதற்கான நாளாக கருது. இரண்டு கைகளிலும் விதைகள் வீசுகிறேன், எவ்வளவு முளைக்குதோ முளைக்கட்டும்னு. முப்பத்தி ரெண்டு லட்சம் விதைகள் முளைத்திருக்குது. இந்த ஜூன் ஜூன் நாலாம் தேதி எத்தனை லட்சம் எத்தனை கோடி விதைகள் முளைத்திருக்கிறது என்பது தெரிய வரும். உலகெங்கிலும் புரட்சி ஒரு புள்ளியிலிருந்தான் தொடங்கி இருக்கிறது. ஏன் அந்த புரட்சிகர அரசியலின் தொடக்கம் இந்த மயிலாடுதுறையில் இங்கிருந்து தொடங்கக்கூடாதா? இந்த மயிலாடும்பாறையில் இருந்து தொடங்கக்கூடாதா? உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம் எல்லாவற்றையும், வேளாண்மை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த பெருங்குடி மக்கள். அந்த இனத்தின் பிள்ளைகள் நானும் என் தங்கை காளியம்மாள் என்று நீ கருதினால் என் தங்கைக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்.
புரட்சி எப்படி புறப்படும்? இப்படித்தான். ஒரு எளிய மகள், எந்த அரசியல் பின்புலமும் இல்லை, ஆயிரம் இரண்டாயிரம் கோடிகள் இல்லை, எதுவும் இல்லை. எங்களிடத்தில் என்ன இருந்தது? கருத்து. அதை மட்டும் விதைத்து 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 தமிழர் நாட்டில் ஒரு பெரிய அரசியல் கோட்டையை, தமிழ் தேசிய அரசியல் கோட்டையை கட்டி எழுப்பி விட்டார்கள் பிள்ளைகள் என்கிற வரலாற்று பதிவு இந்த நிலத்தில் வரட்டும். மான தமிழ் மக்களை கொன்று குவித்த கட்சி, தமிழ் மக்களின் உரிமையை பறித்த கட்சிகளுக்கு தமிழர்கள் வாக்கு தராமல் வீழ்த்தினார்கள் அவர்கள் நிலத்தில். காங்கிரஸை ஏன் தோற்கடித்தார்கள்? அவர்கள் இனத்தை கொன்றதால். ஏன் தோற்கடித்தார்கள்? கச்சத்தீவை தான் தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்ததால். ஏன் தோற்கடித்தார்கள்? காவிரியில் தமிழர்களுக்குரிய நீரை தர மறுத்ததால். பாரதிய ஜனதாவை ஏன் தோற்கடித்தார்கள்? அதே காரணம்தான், அதே காரணம்தான், அதே காரணம்தான். எதற்காக பாரதிய ஜனதாவுக்கு நாம் ஓட்டு போட வேண்டும் என்று ஒரு நொடி ஒவ்வொரு தமிழ் மகனும் சிந்திச்சு பார். போய் நீ தனியாக யோசி, எதற்காக காங்கிரஸுக்கு நம்ம ஓட்டு போடணும்? நம்ம மொழிக்கு நிற்பானா? பாரதிய ஜனதாவுக்கு எதுக்கு? நம்ம உரிமைக்கு, நம்ம உணர்வுக்கு, நம்ம உயிருக்கு எதற்காக நிற்பானா? எதற்கு அவனுக்கு ஓட்டு? என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு எதற்கு நம் வாக்கு? என் வீட்டுக்கு எழாவது இளவுக்கு அழாதவனுக்கு எதுக்கு எனக்கு எனக்கு என்னுடைய வாக்கு எதுக்கு அவனுக்கு? எதற்கு? எதற்காக நின்றார்கள்? எதற்காக நிற்பார்கள்? எப்படி நீங்க நம்புறவன? எப்படி?